Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
விட்டகூர கதைகள் பாட, கதைகள் பாட,
கதைகள் பாடே, ஆமா கதைகள் பாடே,
கதைகள் பாட, அருள் புரிவாய், அருள் புரிவாய்,
விட்டகுறை கதைகள் பாடே, கதைகள் பாடே, விநாயகரை எனக்கருள்வார் எனக்கருள்வார்.
கதைகள் பாட, தொட்டதொரு கதைகள் பாட என் குருவே அருள் புரிவாய். அம்மனோட கதைகள் பாடு,
கதைகள் பாடே,
கதைகள் பாட,
ஆமா கதைகள் பாடே,
ஆண்டவர் அருள் புரிவாய்.
அம்மனோட கதைகள் பாடே, அந்த அம்மனோட கதைகள் பாடே, இந்த அம்மனாரும் அருள் புரிவார்.
அப்படி நாகலோக பட்டணத்திலே எட்டமாகாளி 8 பேரும் பிறந்திருக்கா.
சரி.
ராசா, பிறந்ததோர் குழந்தைக்கு பேர் வைக்கணும் அல்லவா?
அம்மா அவ பேர் வச்சாதானே கூப்பிட முடியும்.
ஆமையா.
சரி.
ஏ தம்பி, அந்த குழந்தைக்கு உன் பேரை வைப்போம் ஐயா.
அம்மா சரி, என் பேரை வைக்க வேண்டாம்.
என்னய்யா?
என் பேரை வச்சீங்கன்னா பிள்ளை மெலிஞ்சு போயிரும்.
ஆஹா,
உங்க பேரை வைங்க, நல்லா பிள்ளை கனமா துணுக்கு துணுக்குன்னு இருக்கட்டும்.
அது சரிதான்.
ஆமா.
என் தாயாரப்பட்டவன் நாகலோக பட்டணத்தில் பிறந்த அட்டமா காளியர்களுக்கு என்ன பேர் கொடுக்கா தெரியுமா?
அப்படி என்னய்யா?
ஆனகாளி அம்மா, மாரியம்மா, குங்கும காளி ஒரு பெயரா.
மாரியம்மா காளியம்மா குங்குமக்காளி ஒரு பெயரா.
முதலாவது பிறந்தவ என் தாயாரப்பட்ட வடக்கத்தி அம்மா, இரண்டாவது பிறக்கா மாரி, மூணாவது கலசத்திலே பிறக்கா என்றாய் முத்துமாரி, நாலாவது கலசத்திலே பிறக்கா முப்புடாதி, அஞ்சாவது கலசத்திலே பிறக்கா முத்தாரம்மை, ஆறாவது கலசத்தில் பிறக்கா என் தாயாரப்பட்ட துக்கவிடாரி, ஏழாவது கலசத்திலே பிறக்கா என் தாய் ஈஸ்வரி.
ஆமா. சரி. ஆஹா. ஆமா. அம்மை. அப்படி. ஆமா.
அந்த எட்டாவது கலசத்திலே யார் பிறக்கா தெரியுமா? என் தாயே உலகமெல்லாம் புகழ்ந்தடி என் ஈஸ்வரி உத்தமி உன்புகர இந்த நாடு புகழும் அம்மா.
யாரு? ஆமாம்மா. அப்படி.
என் தாயாரப்பட்டவ யாரு பிறக்கா தெரியுமா?
யாரு?
எட்டாவது கலசத்திலே, எட்டாவது கலசத்திலே மகாளி பிறக்காரே. எட்டாவது கலசத்திலே மண்ட ஓட்டு மாலையோடு மாகாளி பிறக்கா.
அம்மா.
பார்த்தா நாகக்கண்ணி எட்டு குழந்தையும் கொப்புளரத்து குழப்பாட்டி திகை அடங்காத சேனையை பூட்டி.
சரி. புகுட்டி.
ராசா, அந்த காலத்துல குழந்தை பிறந்தா வெத்தலையில சீனி வச்சு கொடுப்பது பழக்க வழக்கம்.
ஆமா. ஓ, அந்த காலம் வெத்தலையில சீனி வச்சு கொடுப்பீங்களோ?
ஆமையா.
அதானே.
என்ன
எங்களுக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது.
ஏன் நீங்க குழந்தை வெத்தலையில என்னையா கொடுத்தீங்க?
நான் குழந்தை வெத்தம்ல குவார்டர் கொடுத்தேன்.
என்ன
பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு எனக்கு, அதனால கோட்டுரு.
அது சரிதான்.
ஆமா.
என்ன ஆம்பளை பிள்ளை பிறந்தா?
ஆம்பளை பிள்ளை பிறந்தா புல்லு.
அது சரிதான்.
ஆமா.
இந்த அட்டமா ஆழியர்கள் பிறந்தது காரணத்தினாலே அந்த நாகலோக பட்டணத்தில் நாகக்கண்ணி நாகராஜனும் இந்த குழந்தைய பூமியிலே விட்டால் ஒரு பாதங்களோ நோகமின்றி
அப்படி ராஜனும் தரையிலே விட்டால் தந்தை கால்களை நோகுமென்று
அவ பூமியிலே எப்படி எப்படி வளர்ப்பா தெரியுமா?
எப்படி?
என் தாயாரப்பட்டவா நாளும் ஒரு எங்க மேனியுமா அது ஒரு நல்ல வண்ணமாக வளரும் இறை நல்ல சந்திரனை போல் வளரும் இறை நல்ல சந்திரனை போல் வளர்ந்து வாரால் இருந்தாய் காட்டியே.
ஆமா. வளர்பிறை நல்ல சந்திரனை போல், வளர்பிறை நல்ல சந்திரனை போல் வளர்ந்து வரால் என் தாய் காளியர்கள்.
நாளும் ஒரு மேனியுமாக
பொழுதும் ஒரு வண்ணமுமாக
வளருங்கிற சந்திரனை போல என் அட்டமாகாளி எட்டு பேரும் அழகா வளருதா.
அப்படி. ஆமா.
பிறந்த குழந்தைய தொட்டுள்ள ஓட்டிய நாகக்கண்ணி தாலாட்டு பாடுதா.
ஆஹா.
அவ எப்படி தாலாட்டு பாடுவா தெரியுமா?
எப்படி?
ஏயா அந்த நாகராஜனை கூப்பிடுதா.
ஆமா. சரி.
ஏ மன்னா, எத்தனை பேர் நம்ம அடலின்னு சொன்னாங்க.
என்னம்மா? ஐயத்துக்காரி இருசின்னு சொன்னாலே. ஆமா.
பாப்போரெல்லாம் நம்மள அவதூறா பேசினாலே மன்னா, அந்த எட்டு குழந்தையும் தொட்டுள்ள ஓட்டி எப்படி தாலாட்டுவா தெரியுமா?
ஆமா மன்னா. எப்படி?
என் மங்கையானப்பட்ட நாககண்ணி ஆரிராரி ஆரிராரோ ஆரிராரோ
ஆமா. ஆரீராரோ
ஆரிராரி ஆரிராரோ ஆரிராரோ
பாலு போலே இளவடிக்க இளவடிக்க அந்த பரமசிவம் பந்தடிக்க பந்தடிக்க
பரமசிவோ அடிக்கும் பந்தை எதிர்த்தடிக்க பிறந்தவேளோ பிறந்தேவளோ.
பரமசிவம் அடிக்கும் பந்தை, அந்த பரமசிவம் அடிக்கும் பந்தை அத்தானி பந்தடிக்க பிறந்தவளோ.
அட்டமாகாளி எட்டு பேரை தொட்டுள்ள ஓட்டிய நாகண்ணி அழகா தாளாட்டுதான்.
ஆஹா.
ஏ ராசா, உன் வீட்டுல குழந்தை பிறந்ததே உன் பெண்டாட்டி தொட்டுள்ள ஓட்டி எப்படிப்பா தாளாட்டுனா?
ஆமா. என் பொண்டாட்டி ஆரீராரோன்னு தாளாட்டி பார்த்தா என் பிள்ளை தூங்கவே இல்லை, குளிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆஹா, அது சரிதான்.
பயவில இப்ப பிறந்தது இல்ல, அது கடைசி வரைக்கும் தூங்கல.
ஆஹா, என்ன வாட்டியா படிச்சா?
அப்ப புதுசா ஒரு பாட்டை படிச்சுட்டா, அதுக்கு பிறகுதான் பிள்ளை தூங்குச்சு.
என்னையா?
ஆரீராரீ ராரீராரோ ஆரீராரீராரோ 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 என் கண்ணை நீ எழுத யாரும் அடிச்சா.
அடிக்காத சொல்லியாலே உனக்கு அப்பால நான் இருக்கேன்.
அரே அப்பா, அடிக்கார சொல்லி அதேன்னு உன் பெண்டாட்டி தாளாட்டி இருக்கா.
இப்படி படிச்சா ஆமா, அது வாட்டுக்கு தூங்குது.
அது சரிதான்.
ஆடுகாலி பயம் இல்ல.
ஐயா, நம்ம எப்படி இருக்கோமோ அப்படித்தானே நம்ம பிள்ளை இருக்கும்.
என்ன செய்ய, ஆட்டப்பந்தி படிச்சாதான் இது தூங்குது.
என்ன ஆஹா, ஆட்டப்பள்ளி படிச்சாதான் தூங்குது.
ஆமா ஆமா.
இந்த நாகக்கணி நாகராஜன் 8 குழந்தையை எப்படி வளர்ப்பா தெரியுமா?
எப்படி?
என் தாயானப்பட்டவா 1 வயது 2 வயது மொத்தம் 3 வயதாச்சு.
ஆமா.
3 நல்லோ வயதிலே குடியிறக்கி காது 4 நல்லோ வயதிலே நடந்து ஓடி விளையாடி 5 நல்ல வயதாகிலே வயதிலே வயதிலே அவ ஆசாரியிடம் கல்வி கற்றாள் கல்வி கற்றாள்.
வயதினிலே வயதினிலே ஐந்து நல்ல வயதினிலே வயதினிலே நல்ல வயதினிலே ஆசாரி கல்வி கற்றால் கல்வி கற்றால்.
வயதிலே என் அட்டமாகாளி 8 பேர் அழகா படித்து வாரா.
ஆமா.
என் தாயானப்பட்டவா பாலியமம் ஆரியமம் முப்பிடாதி முத்தாரம்மா அரியனாச்சி சுந்தராட்சி துக்க விடாரிய விநாயச்சி ஆண்டு வரக்கூடிய என் தாயான செல்லிகாளி 8 பேர் அழகா படிக்கா.
அப்படி காளி. ஆமா.
ராசா, நீங்க எங்கய்யா படிச்சீங்க?
என்ன எங்களையும் கொண்டு போய் பள்ளிக்கூடத்துலாம் சேர்த்தாங்க.
ஆஹா,
அங்க எனக்கு ஏறவே இல்லை படிப்பு, துப்புரா ஏறல.
என்னய்யா? அது சரிதான்.
ஆமா.
என்ன
போன உடனே டீச்சர் சொல்லிருச்சு, உன்னையெல்லாம் சேர்க்க முடியாதுன்னுச்சு.
என்ன சொல்லிச்சியா? ஆஹா,
நான் எப்படியாவது நீங்க தான் என்னைய சேர்த்துக்கிடணும் அப்படின்னு அழுது புலம்புனேன். ஆமா, டீச்சர் சொல்லிச்சு, நீ காத்த தொட்டாதான் உன்னையும் சேர்ப்பேன்ருச்சு.
என்னய்யா? ஆஹா,
நான் எப்படியாவது காத்த தொட்டணும்னு கப்பு மேல ஏறிட்டேன். மேல ஏறிட்டேன், டெஸ்க்கு மேல ஏறி டீச்சர் காத்த கப்பு பிடிச்சிட்டேன்.
அது சரிதான். டெஸ்க் மேல. ஆஹா,
அரை மொழியிலேயே வெளுத்துருச்சு.
அதுவும் சரிதான்.
அதோட நைட்டு பள்ளிக்கூடத்து பக்கமே போல, அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆஹா, வீட்டுக்கு போயிட்டிய.
ஆமா, எங்க மாமா ஏன் அழுகுதான்னு காட்டாரு. டீச்சர் அடிச்சிருச்சுன்னு.
அதுவும் சரிதான்.
வா, என் ஃப்ரெண்டு தான் டீச்சரை, நான் உன்னை சாக்கன்னு இழுத்து கொண்டு போய் மறுபடியும் எங்க மாமா விட்டுட்டாரு.
பள்ளிக்கூடத்துல
இன்னைக்கு நாள் நீ கரெக்டா செய்வியா அப்படின்னு டீச்சர் காட்டிச்சு.
டீச்சர் கேட்காங்க.
நான் கரெக்டா செஞ்சிருவேன் அப்படின்னு டீச்சர் என் கையில ஒரு சிலேட்டையும் குச்சியையும் கொடுத்துட்டு நேரம் போயிடுச்சு.
அது சரிதான். அது சரிதான்.
போர்டுக்கு ஆ போடு அப்படின்னுச்சு.
போர்டுக்கு இல்லையா?
நான் கையில குச்சி வச்சிருந்தேன் பாருங்க, ஆ போட்டேன், மென்னு முழுங்கிட்டேன், வாயிலே வெளுத்துருச்சு.
ஆமா. ஆஹா, அது சரிதான். டீச்சர் கராத்தே படிச்சிருக்காளா?
அவன் முத நாள் மொழியை பார்த்துருச்சு, ரெண்டாவது நாள் வாயை பார்த்துருச்சு.
அது சரிதான்.
இன்னமே இந்த பள்ளிக்கூடத்து தசைக்கு போக கூடாதுன்னு முடிச்சுட்டேன்.
முடிச்சிட்டிய.
ஆமா.
என் அட்டமாகாளி 8 பேரு என்ன படிக்கா தெரியுமா?
எப்படி?
குருகுலத்திலே சேர்ந்தால் காலி நீலி திரிசூலி அது பயங்கர உன்னத பராக்கிரமி 8 பேரும் எப்படி படிப்பா தெரியுமா?
ஆமா. எப்படி?
அண்ணா வண்ணா நீலா அண்ணா போன போவேனா
என்னையே என்ன
ஐயன்னா போனா போன போகண்டா போகண்டா
அழகுடனே படித்து வாராள் படித்து வாராள்
அவ படிக்கும் வாரா.
மணியாச்சி லிங்க மாறி குங்குமக்காரி.
தாயானப்பட்டவ தமிழ் எழுத்து அத்தனையும் படிக்கா.
ஆமா,
என்ன படிக்கா?
தமிழ் எழுத்து அத்தனையும் படிக்கா.
ஆமராசா, என் தமிழ் எழுத்து மொத்தம் எத்தனை எழுத்துயா?
ஆஹா, தமிழ் எழுத்து தெரியாமல தமிழ்நாட்டுல நாங்க இருக்கோம்.
என்ன
தமிழ் எழுத்து மொத்தம் 3 எழுத்து.
என்ன எழுத்து?
தா, மீ, இல்.
ஆஹா, அது சரிதான்.
ஆமா,
இது மூணு தான் தமிழ் எழுத்தா?
இது 3 தான் தமிழ் எழுத்து. ஆமா, சந்தேகம்னா நீங்க கூட்டத்துல யாருனாலும் காட்டு பாருங்க.
ஆஹா, யாருக்கு
ஆமா, இவங்கிட்ட கேளுங்க. இவன் உத்தராட்சம்.
எத்தனை எழுத்துடா?
3 3
சரிதான். தமிழ் எழுத்து மொத்தம் 247 எழுத்து.
247.
உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் 216, ஆயுத எழுத்து 1.
இவ்வளவு எழுத்து இருக்குன்னா எங்ககிட்ட தமிழ் எழுத்து கேட்டீங்கன்னா எங்களுக்கு என்ன தெரியும்?
ஆமராசா. என்னய்யா?
எங்களை என்ன தமிழ் முடிக்கல சேர்த்தாங்க.
ஆஹா,
நாங்க 1க்கு போனோம்னு வைங்க 1 லட்சம், 2க்கு போனோம்னா 2 லட்சம், லட்ச லட்சமா கட்டி எங்களை கொண்டு இங்கிலீஷ் மீடியத்துல விட்டுருக்காங்களே.
ஆஹா, அது சரிதான்.
நீங்க எங்க கிட்ட தமிழ் எழுத்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இங்கிலீஷ் மீடியத்துல என்னய்யா படிச்சீங்க?
I walk English, spoke English, everything only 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 English.
அப்படி.
నాకు தமிழ் தల్లాదు, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது தமிழ் வரலா.
ஆஹா, அது சரிதான். தாயே லிங்கநாயகி வரும்போது பிள்ளைய நல்லா தானே கூட்டிட்டு வந்த.
அம்மா இப்பவும் நல்லா தான் இருக்க.
என்ன நாக்கு தள்ளி இந்தியல
தமிழ் தமிழ் தெரியல.
தமிழ் தெரியல, இங்கிலீஷ்.
ஆமா, ஒன்லி இங்கிலீஷ். ஆமா,
அது சரிதான். இங்கிலீஷ் என்னய்யா படிச்சிருக்கிய?
இங்கிலீஷ் 4 எழுத்து நறுக்க படிச்சோம்.
ஆஹா,
ABCD. வந்தா வாடி, வராட்டி பாடி.
அப்படி. அது சரிதான்.
ஆமா,
இப்படி படிச்சா தானே பாங்கா இருக்கும்.
இந்த படிப்பு தான் எல்லாருமே படிச்சிருக்கு.
ஆஹா, என் தாயாரப்பட்டவ என்ன படித்தால் தெரியுமா?
ஆமா, எப்படி
6 7 வயதில் ஆனை ஏத்தம் குதிரை ஏத்தம் சண்டை வாறு சண்டை போர் சண்டையை படிக்காதே. அஷ்ட மகாளியர்கள் படித்து வார பலகதையோ மணி ஆட்சி இங்கே மாறி அவன் இங்கே மாறி அவ தான்
இங்க மாறி இங்க மாறி மணியாச்சி லிங்க மாறி
இங்கே மாறி
அழகுடனே தான் படித்தா.
அத்தனை கலையும் படித்து முடிக்க என் தாயானப்பட்டவ 16 வயது மங்கை உளவே இருக்கா.
ஆஹா, அழகா பூத்து குலுங்கி நிக்கா.
எப்படி இருக்கா? அது சரிதான்.
சரி,
என் தாயானப்பட்டவை 8 பேரும் பாக்கா.
ஆமா,
ஏடி காளியம்மா மாரியம்மா முப்பிடாதி முத்தாலம்மா அரியனாச்சி சுந்தராட்சி 8 பேரும் கூடி விளையாடுதா பாருங்க.
சந்தன மாறி சடமாரி அப்படி. ஆமா, எப்படி என்ன மாறி என்னம்மா?
எப்படி விளையாடுவா தெரியுமா? எக்கா எ காளிக்கா எ மாரிக்கா சரி 8 பேரும் பாக்கா.
என்ன சொல்லுங்க? சரி,
அப்ப 8 பேரும் கூடி கும்மி அடிச்சு விளையாடுவோமாக்கா?
கும்மி அடிச்சு விளையாடவா?
ஆமாம்மா.
அப்பளே அடிச்சு விளையாண்டி இல்லம்மா.
அப்பதான் அடிச்சுட்டு பெரிய பெரிய ஆளுங்களா.
போயாம இதான் உங்களுக்கு ஜோலியா?
அது சரிதான். என் தாயானப்பட்டவ 8 பேரு எப்படி விளையாடுவா தெரியுமா?
ஆமா. எப்படி?
ஏன் வாராளம்மா வாராளே ஓம் சக்தி வாராளே,
வாராளே ஓம் சக்தி வராளே,
வாராளம்மா வாராளே ஓம் சக்தி வாராளே,
வாராளம்மா வராளே ஓம் சக்தி வராளே.
ஆடி வார ஓம் சக்தி போடுங்கம்மா ஒரு குழவை.
ஆடி விளையாடுறா ஓம் சக்தி, ஆடி விளையாடுறா, ஆடி விளையாடுறா, இங்க மாறி ஆதாரி மட்டும் வருவா.
ஏ செவ்வாட காரியமா மறுவரசி வாராளே,
செவ்வாழ காரியோ மறுவரசி வாராளே,
செவ்வாட காரியமா மறுவரசி வாராளே,
செவ்வாழ காரியோ மறுவரசி வாராளே.
ஆடுதால பாடுதால போடுங்கம்மா ஒரு படவை.
ஆடி விளையாடுறா அம்மா, ஆடி விளையாடுறா, ஆடி விளையாடுறா, இங்க மாறி ஆடி விளையாடுறா.
ஏன் ஈராட்டு காரியம்மா இருக்க முடியும் மாரியம்மா,
வீராட்டு காரியம்மா இருக்க முடியும் மாரியம்மா.
ஆடுவாரம் பாடுவாரம் ஆடு ஆடி போடுவாரா,
ஆடுவாளா பாடுவாளா ஆதாளி போடுவாளா.
ஆங்கார சுருவக்காரி போடுங்கம்மா ஒரு படவை.
போடுங்கம்மா ஒரு பலவ ஆத்தாளுக்கும் பொன்னான மணி பலவ.
ஏய்
ஆடி விளையாடுறா மாரியம்மா, ஆதாளி போட்டு வருவா.
ஏன் முத்து போட வித்தக்காரி வெளிநாட்டு புடவக்காரி,
காரி முடியாக பலவக்காரி,
முத்து போட வித்தக்காரி வெளிநாட்டு புடவக்காரி,
காரி முடியாக பலவக்காரி.
ஆடுதால மாரியம்மா ஆடு ஆடி போடுவாரா.
பாடுங்கம்மா ஒரு பலவ ஆத்தாளுக்கும் பொன்னான மணி பலவ. ஆடி விளையாடுறா மாறி மாறி ஆடி விளையாடுறா.
ஏன் அக்கினிக்கு சொந்தக்காரி எந்த ஆய ஈஸ்வரியே,
சொந்தக்காரி தாயே ஈஸ்வரியே.
மதம் போட சொந்தக்காரி செல்லிகாரி வருவாளா,
ஆடுவாரா பாடுவாரா ஆதாளி முட்டுவாரா.
ஆடி வர குங்குமக்காரி போடுங்கம்மா வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா என் மாரியம்மா திருவாட்டி அடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா சந்தோஷமா அடி வருவாளா.
ஏ சிவஞ்சிரவ மழை இருக்கும் சேதுமதிய நடுநடுந்தவா,
மழை இருப்பவ சேதுபதியை நாடு கிடந்தவ,
ஏ சிவஞ்சிரவ மழை இருக்கும் சேதுமதிய நடுநடுந்தவா,
மழை இருப்பவ சேதுபதியை நாடு கிடந்தவ.
சிங்காரம் இருக்க தாயான லிங்கம் மாறி
கூப்பிட்டா கூப்பிட்டா எங்கம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா திருவாட்டி அடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, இந்த மாதிரி சந்தோஷமா அடி வருவாளா.
அழகாத பவக்காரி ஆயி மக மாரியம்மா,
அடங்காத பவக்காரி ஆதிமக மாரியம்மா,
அடங்காத பவக்காரி ஆயி மக மாரியம்மா,
அடங்காத பவக்காரி ஆதிமக மாரியம்மா.
ஆடுதால முத்து மாறி போடுங்கம்மா பொன்வரவ.
கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, மாரியம்மா திருவாட்டி அடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா சந்தோஷமாடி வருவாளா.
8 பேரும் பூத்து குலுங்கி அழகா விளையாண்டா பாருங்க.
ஆமா.
அப்ப அட்டமகாளி 8 பேரும் பார்க்க, ஏம்மா நாம 8 பேரும் பெண்ணா இருக்கோம், நம்ம தாய் தகவலை பார்த்தா சர்ப்பமா இருக்க.
சரி, என்னம்மா எதுக்குமா அப்படி இருக்கு?
அம்மான்னு கூப்பிட்டா எப்படி வாரா?
அம்மான்னு கூப்பிட்டா புஷ்ஷுன்னு வராளே, புஷ்ஷு புஷ்ஷுன்னு வரார்களே.
அப்பான்னு கூப்பிட்டா ஏ காளி, ஏ மாரி, அடே முப்படாவதி, நாம 8 பேரும் ஏன் பாம்புக்கு பெண்ணாக பிறந்தோம்?
அம்மா என்னம்மா? ஆஹா, எதுக்கு பிறந்தோம்?
நம்ம 8 பேரை யாரம்மா விடச்சா?
ஏம்மா நம்ம 8 பேர்த்தையும் படைச்சது பகவான் தான் படைச்சாரு.
என்ன பகவான் தானே.
ஆமா.
அப்ப 8 பேரும் புறப்படுங்க, ஆண்டவனை போய் பார்ப்போம்னு சொல்லி என் தாயான காளி மாறி 8 பேரும் எங்க வருவா தெரியுமா?
அப்படி எங்கையா
நாகலோகம் தன்னை கடந்தே தன்னை கடந்தே
தடை கடந்து
தன்னை கடந்தே
தடை கடந்து
வாரான கைலாசோ கைலாசோ
தடை கடந்து தடை கடந்து
தன்னை கடந்தே
வாராள கைலாசோ கைலாசோ.
கைலாச மலையதிலே கடவுளையும் தேடுவாரா அட்டமாகாளியர்கள், ஆண்டவரை தேடுவாரா. வடக்கு கொண்ட வாசலிலே, வடக்கு கொண்ட வாசலிலே ஈசனையும் தேடுவாரா.
வடக்கு கொண்ட வாசலிலே, வடக்கு கொண்ட வாசலிலே ஈசனையும் தருவாரா.
ஆண்டவரை 8 பேரும் வடக்கு வாசல் கோட்டையில தேடுனா பாருங்க.
ஆஹா.
அடகதவை தட்டுதா எங்க ஆழியர்கள்.
அம்மா சரி,
பார்த்தார் சிவபெருமா, வடக்கு வாசல்ல யாரு வந்திருக்காங்க தெரியலையே
இந்த யாரும் யாரு தட்டது?
அப்படின்னு வடக்கு வாசல திறக்காரு. 8 பொம்பளைய வரிசையா நிக்கா
என் காளி மாதிரி சட மாதிரி சந்தன மாதிரி லிங்க மாதிரி நிக்கா.
நிக்கா பாருங்க.
குங்கும காளி நின்னுகிட்டு இருக்கா.
பாக்கா எப்படி நிக்கா குங்கும காளி?
அம்மா
திறந்துட்டாள. பார்த்தார் பகவான்.
அம்மா
ஏ அம்மா, வடக்கு வாசல்ல 8 கன்னிமார்கள் வந்திருக்கீங்களே, யாரம்மா நீங்க?
யாருமா வந்திருக்கீங்க?
யார் யார் தெரியுமா?
ஆமா,
ஏ ஆண்டவா சாம்போ சங்கரா கைலாச மலையில குலபருக்கு நாதாதி நாதா, நாங்க யாருன்னு கேட்கலா?
இல்லை ராஜா. நீங்க யாருமா?
பார்த்தார் பகவான்.
அம்மா
ஏ அம்மா கன்னிமார்களா, உங்க ஊர் எதம்மா?
8 பேர் வந்திருக்கீல, உங்களுக்கு ஊருதா ஊருதா ஊருதா?
சுவாமி இப்ப கொஞ்சம் ஊரத்தான் செய்தி அவன மஞ்சப்பால்ல குளிச்சிருக்குல்ல.
சும்மா உனக்கு ஊருதா கேட்கல, உன் ஊரு இதான்னு கேட்டேன்.
ஓ எங்க நாட்டை கேட்கலா?
நீ எந்த ஊருமா?
நாங்க எங்க பிறந்தோம் தெரியுமா?
ஆமா.
ஏ இறைவா, நாங்க பிறந்ததுதான் நாகலோகம்.
அப்படி
வித்தாலே நாகக்கண்ணி பேர் கொடுத்த நாகராஜன். ஆண்டவா, நாங்க 8 பேர் நாகலோக பட்டணத்திலே பிறந்தோம்.
சாமி, எங்க அம்மா பேரு நாகக்கண்ணி, எங்கள் ஊரோ நாகலோக பட்டணம்.
அப்பா பேரு நாகராஜன். அம்மான்னு கூப்பிட்டா படம் எடுத்துவாரா?
அப்பான்னு கூப்பிட்டா சர்ப்பமா எந்திக்காரு.
அதனால பாம்புக்கு ஏன் நாங்க 8 பெரும் பிள்ளையாக பிறந்தோம்?
ஆமா, ஏன் பெண்ணா பிறந்தோன்னு ஏன் லிங்க மாதிரி பகவான்கிட்ட கேட்டா?
என் சாட்சாதி சிவபெருமானே, அவ எப்படி கேப்பா தெரியுமா?
அப்படி எப்படி?
ஏ இறைவா, நாங்க காளியாக பிறந்தேதோரே
ஆமா.
நாங்க மாறியா பிறந்ததோ அந்த மர்மங்களை சொல்லவே நாங்க சக்தியா பிறந்ததோரு நாங்க சக்தியா
பிறந்ததோரே சொல்ல வேண்டும். பிறந்ததோரே.
ஆன சரித்திரத்தை சொல்ல வேண்டும். ஆண்டவா, 8 பேரு ஏன் காளியாக பிறந்தோம்?
அம்மா எதுக்கு பிறந்தோம்?
பாம்புக்கு பிள்ளையா ஏன் பிறந்தோம்னு கேக்கா பார்த்தார ஆண்டவன்.
சரி.
பட்டமாக ஆளியர்கள் 8 பேரு நிக்கா.
அம்மா
அதுல என் தாயானப்பட்ட லிங்க நாச்சியா எப்படி குழுவு இருக்கா தெரியுமா?
எப்படி?
எம்மா கூட இருக்கே, நீ எப்படி இருக்கம்மா?
அம்மா எப்படி எப்படி?
அவ என்ன அழகோடு இருக்கா தெரியுமா?
ஆமா.
மனுஷன் நல்ல யாத்தா முகமாக அவ ஐயருண்ட கண்ணாலாகி
நல்ல முகமழகி
முகமழகி
ஐயுருண்ட கண்ணழகி.
லிங்க மாறி மஞ்ச முகத்தோடு இருக்கா.
அம்மா எப்படி?
அடுத்த ஒரு இருக்கா வீரப்பள்ளி போற வாயி பார்த்தாயோ, நீங்க 8 பேரும் காளியா பிறந்து கைலாசம் வந்திருக்கீங்களே, நீங்க ஏன் பிறந்தீங்க தெரியுமா?
விரிசட தந்தம்பல்லு. ஓய் அம்மா எதுக்கு?
அரிய காளியம்மா மாரியம்மா முப்பிடாதி முத்தாரம்மா அரியனா சுந்தரா சே செல்லியாரம்மா, நீங்க 8 பேரும் ஏன் பிறந்தீங்க தெரியுமா?
ஆமா.
நல்லா கேட்டுக்கோ.
எதுக்கு? ஆமா.
அந்த மச்சேரி சீவன மதிட மதுர போராண்டு பாரா
மதிலே மதுராசுரி ஆண்டு வாரா
ஆளு வேற மகனேனுக்கு அழியாத வரம் கொடுத்தேன்.
ஆளுகின்ற மகளுக்கு அழியாத வரம் கொடுத்தேன்.
அந்த மகிடனையும் கொள்வதற்கு, அந்த மகிடனையும் கொள்வதற்கு ஏ காளியாக உரப்படைத்தே.
மகிழனையும் கொள்வதற்கே, அந்த மகிழனையும் கொள்வதற்கே மாரியாக உன்னை படைத்தே.
8 பேரும் மகடனை கொல்லத்தான் படைச்சம்னு சொன்னார் பாருங்க.
சரி.
அப்ப பாக்கா வடக்கத்தியம்மா ஏடி எங்க ஆலியம்மா மாரியம்மா முப்பிடாதி முத்தாரம்மா, நாம 8 பேரும் மகடனை கொல்லத்தான் பிறந்தவனா ஆண்டவன் சொல்லுதார.
ஆமா. அப்படி பகவான் கொலை செய்ய நம்மள பதவி செய்யன்னு சொல்றாரே,
நாம மகடா சொன்ன கொண்டா கொலகாரி பட்டமுள்ளோ விழுந்துருவோம்.
நம்மளை யாருமா திருமணம் முடிப்பா?
அதனால என் ஆண்டவா மகட சம்பாரம் முடித்தவன், ஆனால் எங்க 8 பேருக்கும் தாலி எட்டு விழா சுவாமி.
ஆமா. என்ன மாலை மனம் முடிப்பீர்களா?
அந்த வார்த்தையை காதுல கேட்காரு பகவான்.
ஆமா.
என் காளி என் மாறி, நீங்க 8 பேரும் மகட சம்பாரம் முடித்து வாங்க, அதுக்கப்புறம் பாப்போம்.
என்ன எம்மா முத போய் கொண்டுட்டு வாங்க, பிறகு கல்யாணத்தை பத்தி பேசிக்கிடுவோம்.
பேசுவோம்னாரு பாருங்க.
ஆமா.
அப்ப என் தாயானப்பட்ட காளி மாறி 8 பேரும் ஆண்டவங்கிட்ட என்ன கேப்பா தெரியுமா?
எப்படி?
ஜாதி சிவபெருமானே, அந்த சூரனையும் கொண்டே நானா
ஆமா. கொன்றே நானா
கொண்டே நானா போட்ட சம்மதமா சம்மேதமா
ஏ நானா மகனையும் கொன்றே நானால் கொன்றே நானால் ஆயிர
கொண்டே நானா மகடாசுரனை சங்காரம் செய்தா 8 பேருக்கும் தாலி கட்டி விடா சுவாமி.
அசுரனை கொன்னா திருப்பூட்டுவீர்களா?
ஏ காளி, 8 பேரும் மகட சம்பாரம் முடித்து வாங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஆமா. முதல்ல கொண்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
கொண்டுட்டு வாங்க என்ன பாருங்க.
சரி.
என் ஆண்டவன் கேட்காரு, ஏ ஆண்டவா.
ஆமா.
பகவான்கிட்ட 8 பேரும் கேட்கா.
எப்படி?
சுவாமி, மகட சம்பாரம் முடிக்கணும்னா நாங்க 8 பேரும் ஆயுதம் இல்லாம போக முடியுமா சுவாமி?
வெறுங்கையோட போய் எப்படி கொல்ல?
அதனால எங்களுக்கு ஆயுதம் வேணுமே சுவாமி.
ஆயுதத்தை கொடுங்க.
ஏ காளி.
ஆமா.
உனக்கு என்னம்மா ஆயுதம் வேணும்?
எனக்கு வாள் வேணும், வாள்.
ஆஹா.
வீரவாள்.
எத்தனை வாள் வேணும்?
ஒரு வாள் போதும்.
அது சரிதான்.
ஆமா.
ஐயா பேர் என்ன பேரு? நம்ம எந்த ஊரு? முத்துசாமிபுரத்தை சேர்ந்த ஐயா பெருமாள் அவர்கள் திருக்கரத்தாலே.
ஆமா.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் மகேந்திரன் முனியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.